ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to அகிலேஷ் ஜனா vlog. எல்லோரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு எங்கள்ட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், இந்த மழை வந்துச்சுது. மழை வந்த உடனே ஏதாவது சாப்பிடணும்னு சொல்லி தோணும், இடக்கடை பசிக்கும். அப்போ என்ன செய்வோம்னு சொல்லி யோசித்தோம். யோசிச்சுட்டு இன்றைக்கி பச்சை கோதுமை மாவுக்குள்ளே தேங்காய் பாலை விட்டு கரைச்சி போட்டு அதை வந்து தோசை மாதிரி சுட்டு சாப்பிடுவோம். அதுவும் ஒரு சம்பளம் ஒன்று செய்து சாப்பிடுவோம்னுட்டு தான் இன்றைக்கி அதை செய்திருக்கிறோம். இதை வந்து உடனடி தோசை என்னும் சொல்லலாம், உடனடி ரொட்டி என்னும் சொல்லலாம், எப்படின்னாலும் அதை சொல்லிக்கொள்ளலாம். நான் வந்து தோசை என்று தான் சொல்கிறேன். ஏண்டா தோசைக்கல்லில் தோசை மாதிரி வாக்குறோம், அதால் தோசைன்னு சொல்கிறேன். இதை நாங்கள் எப்படி செய்திருக்கிறோம்ன்றதை இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னம் எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு சுண்டு பச்சை கோதுமை எடுத்துருக்கிறேன். இப்போ இதை அரிச்செடுக்க போகிறேன். இப்போ நாங்கள் மா அரிச்செடுத்தாச்சுது. மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து போட்டுக்கொள்கிறேன். வடிவாக கலந்து கொள்வோம். அடிக்கிற மழைக்கு இப்படியான சாப்பாடுகள் செய்து சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். இன்றைய மதியத்துக்கு நாங்கள் சோறு சமைக்கல, இன்றைக்கு தான் சாப்பாடு. இப்போ நாங்கள் வளமையாக தோசைக்கு மா கரைக்கிறோண்டா பச்சை தண்ணிலாம் கரைச்செடுப்போம். ஆனால் நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறேன்டா, தேங்காய் பால் பாருங்கோ, அரைக்கையில் தேங்காயை வந்து நல்லா வடிவாக அடித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கட்டி திக் பால், பாலில் தான் இதை நான் இப்போ கரைச்செடுக்க போகிறேன். இதுக்கு பேர் தான் தேங்காய்பால் தோசை. கட்டி படாமலுக்கு நல்ல மாதிரி கரைச்செடுப்போம். பால் காணாட்டி கொஞ்சமாக தண்ணியை சேர்ப்போம். இருக்கிற பாலை ஃபுல்லாயே கரைச்செடுப்போம் தோசைக்கு மாவாவே.
நீங்கள் விரும்பினா இதுக்குள்ள ரெண்டு முட்டையை விட்டும் அடித்து வடிவாக குழச்சி வச்சு போட்டும் சுடலாம். நல்லா சாஃப்டாக வரும். எங்கண்ட விட்ட விரத நேரங்கள்லையும் ஒரே தோசைக்கல்லில் சுடுறபடியாக நான் முட்டை அடித்து போடையில். முட்டை அடித்து விட்டால் சத்தும் சாஃப்டாயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும். இந்த கட்டி கட்டியாக கிடக்குது எல்லாம் கட்டி எல்லாத்தையும் இல்லாமல் வடிவை குழச்செடுப்போம். கையாலையும் இப்படி குழச்செடுக்கலாம். விரும்பினா நீங்கள் மிக்சிலையும் போட்டு அடிச்செடுத்தீங்கன்னா நல்ல எல்லாம் கரைப்பட்டு நல்ல இதாக வரும். கொஞ்சம் பால் இடக்க அதையும் விடுவோம். சிம்பிளாக நல்ல மழைக்கு இதமான ஒரு சாப்பாடாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே செய்து கொடுக்கலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவினோம். எங்களுக்கு இந்த அளவு பாலுமே காணும். நான் தண்ணி கொஞ்சமே உடையில பாலை மட்டும்தான் விட்டு கரைச்சிருக்கிறேன். இந்த கட்டி எல்லாத்தையுமே ஃபுல்லாக அப்படியே கரைச்சி கரைச்சி எடுப்போம். பார்த்தீங்கன்னா நான் இப்படி ஒன்று வாங்கினான். அதால் கரைக்கும் போது கட்டி இல்லாமல் நல்ல மாதிரிக்கு எல்லாம் ஃபுல்லாகவே கரைஞ்சி வருது. நீங்களும் இப்படி இருந்தால் கையால் குழைச்சி குழைக்கிறதும் பார்க்க இப்படி குழைக்கல கட்டிகள் எல்லாமே இல்லாமல் நல்ல இதாக கரைஞ்சி வருது. பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவே எல்லாமே கரைச்சிட்டேன். கட்டிகள் ஒன்றும் இல்லாமல் வடிவாக கரைச்சிட்டேன். பாருங்கோ, பார்த்தீங்களோ இந்த பதத்துக்கு நல்ல மாதிரி கரைச்சி எடுத்தால் சரி. இது இப்படியே இருக்கட்டுக்கும். இருக்கத்தக்கதாக நாங்கள் அடுத்ததாக சம்பலை வந்து செய்து கொள்ள போகிறேன். சம்பல் செய்கிறது வீடியோ ஏற்கனவே நான் எல்லாம் போட்டிருக்கிறதால சம்பல் செய்கிறத நான் தனித்தனியாக காட்டி கொண்டிருக்கையில் சம்பலை வந்து அரைச்செடுக்க போகிறேன். சம்பல் வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ நாங்கள் இனி தோசையை சுட்டு எடுப்போம். மாவு வந்து குழச்சி வச்சுட்டு நான் இப்போ சம்பல் அரைச்சிட்டேன். இப்போ மாவில் வந்து நாங்கள் தோசை சுட்டு கொள்வோம். இதை வந்து தோசைன்னு சொல்லலாம், ரெடிமேட் தோசைன்னு சொல்லலாம், ரெடிமேட் ரொட்டின்னு சொல்லலாம். வாங்கோ இப்போ சுட்டு கொள்வோம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டேன். எண்ணெய் கொஞ்சம் தடவி இருக்கிறேன்.
இந்த மாவுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி பதம் காணான்னு சொல்லி சொன்னால் தண்ணி விட்டு கொள்ளலாம். எனக்கு இந்த தண்ணி பதம் காணும். நான் இப்படியே தான் சுட போகிறேன். சூடேறட்டும். தோசைக்கல் நல்லா சூடாயிட்டுது. இப்போ நான் மாவை வந்து வார்த்து கொள்ளுவோம். உடனடியாக உங்களோட வீட்டில் ஏதாவது சாப்பாடு செய்ய வேணும்னு சொல்லி சொன்னால் இப்படி சாப்பாட்டை வந்து செய்து சாப்பிட்லாம். வேகட்டுக்கும். பார்த்தீங்கன்னா வேகிட்டுது. நான் இப்போ அடுத்த பக்கத்தை திருப்ப போகிறேன். இப்போ மற்ற பக்கத்தை திருப்பி பார்ப்போம். பார்த்தீங்களோ, இதை வந்து தோசைன்னு சொல்லலாம், ரொட்டின்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி சொல்ல வேணும்னு தோணுதோ அதே மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. இதை நான் தோசைன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் தோசைக்கல்லில் தோசை மாதிரி தான் சுட்டெடுக்கிறபடியாக தோசைன்னு சொல்கிறேன். உளுந்து போடையில் தனியாக கோதுமை மாவில் மட்டும் செய்கிறது. திடீரென்று செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். மழை நேரங்களில் சாப்பிடவும் நல்லா இருக்கும். இதை நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். ஒவ்வொரு காலம் சுடும்போது எண்ணெயை வந்து தடவிக்கொள்ள வேணும். நடுத்தரம் வந்து பார்த்துக்கொள்ளுவோம். இதை வந்து வேகட்டுக்கும். இதையும் அடுத்த பக்கம் திருப்புவோம். அடுப்பு வந்து கூடுதலாக எரியுது, நல்லா குறைச்சி விடுவோம். அடுப்பு வந்து நல்லா எரிஞ்சதால் கருகிற மாதிரி வருது. இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு போட்டு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் தோசையை சுட்டு கொண்டு வந்திருக்கிறேன். ஏனென்றால் ஐலேஸுக்கு நான் சாப்பாடு கொடுக்க போகணும். அப்போ அதுக்காக கொஞ்சமாக சுட்டு எடுத்துட்டேன் இந்த வீடியோவை முடிக்கிறதுக்காக. இஞ்சால பார்த்தீங்கன்னா சம்பல் அரைச்ச சம்பளம் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்கோ. இதை வந்து உண்மையாக தோசை என்று சொல்கிறதுக்கு ரொட்டி என்றும் சொல்லலாம். திருப்ப திருப்ப சொல்கிறேன்னு நினைப்பீங்கள். சுட்டு எடுத்துருக்கிறேன். இது நல்ல சாஃப்டாக வரணும்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் முட்டையை ரெண்டை அடித்து போட்டுட்டு சுட்டுருந்தீங்கன்னா இன்னும் சாஃப்டாக வரும். சம்பல் நல்லா உரைக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அகிலேஷ் வந்து நிற்கிறா, தனக்கு தரட்டாமா? ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். நான் இதுக்கு வந்து மஞ்சள் போட இல்லை. மஞ்சள் போட்டிங்கன்னா கலர்ஃபுல்லாயும் இருக்கும், நல்லாயும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய் பாய்.